பாருங்கள், காக்டெயிலோட செகண்ட் பேபி, இவன் ஃபஸ்ட்டு பேபி. இவன் ஒன் ஹவராக மேலே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கான். இப்போ இவனை இவனை தூக்கிட்டு வந்திருக்கு. பார்த்தீங்களா? நல்லா பிக் ஆகிட்டாங்க. என் கூட நல்லா டாபி செல்லம், குட்டி செல்லம். இவன் பார்த்தா அப்படியே அவங்க அப்பா மாதிரியே இருக்கான். க்யூட்டாக இருக்கான். என்னடா செல்லம் குட்டிமா? நீங்கள் விசிலடிங்கப்பா, விசிலடிங்க குட்டிமா. க்யூட் பேபி, மேலே ஏறிக்கோங்கடா குட்டிமா. பாருங்க, மேலே ஏறிக்கிட்டான். அங்கே பக்கத்தில் வந்துடணுமா? ஏய் க்யூட் செல்லம், என்னடா பார்க்குறீங்க? Cute baby. இவன் கொஞ்சம் லைட்டாக பறக்கிறான், ஆனாலும் நம்மக்கிட்ட வந்தவுடனே சாஃப்ட் ஆயிடுவான். சுற்றி வேடிக்கை பார்க்குறான் பார்த்தீங்களா? இவன் கொஞ்சம் துரு துருன்னு தான் இருக்கான். இவன் கொஞ்சம் சாஃப்ட். ஃபஸ்ட் பேபியும் கொஞ்சம் சாஃப்ட்டு தான். இவன் தான் விட்டால் பறக்கிறதுக்கு ரெடியாக இருக்கான்.
ஏ வாங்க வாங்க குட்டிமா, டாபி செல்லம் பாருங்க. இருடா இருடா பாருங்க, சோலரில் ஏறிக்கிட்டானா. கியூட் செல்லம் குட்டிமா, கியூட் பேபி டாபி செல்லம். என்னடா செல்லம் குட்டிமா, கியூட் பேபி. சாப்பிட்டீங்களா ஐயா? தெனை சாப்பிட்டீங்களாப்பா? அப்பா ஏதாவது கொடுத்தாங்களா? நீங்களா சாப்பிட்டீங்களா? ஏன்பா? ஏ ஈமா ஈமா என்னப்பா சொல்கிறான்? பேசுங்க பேசுங்க. ஒன் டூ த்ரீ சொல்லுங்கப்பா. One two three, one two three சொல்லுடா. உங்கள் அண்ணாலாம் சொல்கிறாங்கப்பா. ஆமாய்யா, நீங்கள் சொல்லுங்க நீங்கள் சொல்லுங்க. வாங்க வாங்க வாங்க, கையில் ஏறி பாருங்க. ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்க. குட்டிமா குட்டி செல்லம், கியூட் பேபி, கியூட் செல்லம், கியூட் செல்லம், குட்டிமா. ஏறலையாப்பா?